മല്ലിക മണസ തൊട്ട് ഇളുക്ക് തടി മാണ് വളയൽ മട്ട് വയസ തൊട്ട് വളക്കിതടി മീൻ മന്ദാര ചെടി ഓരത്തിലേ മാമൻ നടത്തരപാടത്തിലേ മാനേ മരുദാനി പൂസവാ അടയാളം പോടവാ முடி வச்சு முடி வச்சு மறைச்சி வச்சதெல்லாம் காத்தடிச்சு காத்தடிச்சு களைஞ்சி போனது என்ன பாடி வச்சு பாடி வச்சு பறிக்கி வச்சதெல்லாம் காதடிக்க காதடிக்க விளைஞ்சி வந்தது என்ன உன்னாலதான் உன்னாலதான் உதிர்ந்து கண்ணாலதா கையாலதா கலந்து கிட்ட சொர்க்க சாமி வாசலிலே மாட்டிக்கிட்டேன் இப்போ வம்பினிலே நானே மறுதானி பூசவா நீயே அடையாளம் போடவா பூவரசம்பூவுக்குள்ளே சம்பூவுக்குள்ளே இருப்பதொல்லு பூப்பெரிக்கும் அப்பீழைக்கு பசிக்குதம் நில்லு இல்லை தேனெடுத்து எதுக்கு இங்கே வரணும் பரிதவிச்சு பசிச்சு தின்னா பந்தியும் போட்டு தரணும் ஆடி ஆடி பாடி வந்து குருவி கிச்சி கிச்சி பேசுதையா மனசு கொஞ்சம் துருவி பிஞ்சு பிஞ்சு வீரல் கொஞ்சதடி கொஞ்சி கொஞ்சி வந்து கெஞ்சி கெஞ்சிதடி மணி மருதானி பூசவா தேனி அடையாளம் போடவா മല്ലിക മൊട്ട് മണസ തൊട്ട് ഇളുക്കയ്യാ മാനേ വളയൽ മെട്ട് വയസ തൊട്ട് വളക്കി രാ